புட்டு செய்ய மாவு 2 உலக்கு எடுத்து வச்சுருக்கேன். கல் உப்பு போடுறதுனால உப்பை தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். கொஞ்சம் குறை குறைன்னு பிசையணும். பிசையும் போதே கொஞ்சம் நெய் போட்டு பிசைஞ்சிருவேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கவுனி அரிசியில் கொலா புட்டு செய்ய போகிறேன். கொஞ்சம் வெள்ளை புட்டும் செய்ய போகிறேன். மாவு எடுத்து வச்சுக்கேன். மாவு கொஞ்சம் குறை குறைன்னு தான் இருக்கணும். தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் அதில் புட்டு மாவு போட்டு புட்டு வைக்கணும். குறை குறைன்னு தான் இருக்கணும். ரொம்ப நைஸாக இருந்தால் கொலக்கட்டை மாதிரி ஆயிரும். சரி, புட்டு செய்கிறத பார்க்கலாம் வாங்க. மாவு இந்த பதத்துக்கு இருக்கணுங்க. ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. பொழு பொழுன்னு தான் இருக்கணும். தண்ணியாக இருந்தால் கொலக்கட்டை மாதிரி ஆயிரும். இப்படி இப்படி பொழு பொழுன்னு இருக்கணும். இப்படி பிடிச்சி பார்த்தா கொஞ்சம் பிடிக்க வரணும். அந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். மாவை புட்டு ஆவி வருது. மாவை புட்டு வைக்கிற பாத்திரத்தில் இப்போ போட போகிறோம். கவுனி அரிசி புட்டு ரெடி ஆயிடுச்சு. இது கருப்பாக இருக்கனால கருப்பு கவுனி அரிசிம்பாங்க. இது பச்சரிசி புட்டு. ரெண்டுமே ஆர்கானிக் தான். இது ஏலக்காய் பொடி பண்ணுறதுக்கு வச்சுருக்கோம். பொடி பண்ணுறதுக்கு தட்டி வச்சுருக்கோம். இது தேங்காய் துருவல், நாட்டு சர்க்கரை இதில் சாப்பிட்றதுக்கு. நெய் வந்து ஃபஸ்ட்டே நம்ம மாவு பிசையும் போதே நெய் சேர்த்து பிசைஞ்சிட்டோம். அதனால் நெய் சேர்க்க வேண்டியது அவசியம் இல்லை. இது வந்து கவுனி அரிசி தடை செய்யப்பட்ட அரிசி, மன்னர்களால் தடை செய்யப்பட்ட அரிசி. ஏன்னா இதில் அதிக அளவு சத்துக்கள் இருக்குது. உடம்புல உள்ள கெட்ட கழிவுகளை வெளியேற்றுது. இப்போ எக்ஸாம்பிள் பொதுவாக சொல்லப்போனால் எல்டிஎல், கெட்ட கொழுப்பான எல்டிஎல்லை வெளியேற்றுது. இது வந்து ஹார்ட் பேஷண்ட்டுக்கு ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் கேன்சர் வராமல் தடுக்குது. கேன்சர் பேஷண்ட்டுக்கு நல்லது. கேன்சர் வராமலும் தடுக்குது. ஹார்ட்டு நீரிழிவு நோயாளிகள், சர்க்கரை நோயாளிகளுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா ஃபைபர் அரிசியிலே அதிக கார்போஹைட்ரேட் கம்மியாக உள்ளது இந்த அரிசியில் தான், கருப்பு கவுனி அரிசியில் தான். அதுக்கப்புறம் இதில் வந்து அதிக ஃபைபர் அதிகமாக இருக்குது. இப்போ எபோவ் 4.9 இருக்குது. அந்த ஃபைபர் அதிகமாக இருக்குது, ப்ரோட்டீன் அதிகமாக இருக்குது, பிளட்டில் ஹீமோகுளோபினை இம்ப்ரூவ் பண்ணுது. அதுக்கப்புறம் இப்போ லேடிஸ்க்கு ஏற்படும்ல இடுப்பு கடுப்பு, அந்த பீரியட்ஸ் டயத்தில் அந்த இடுப்பு கடுப்புக்கு ரொம்ப நல்லது. இதில் ஃபைபர் அதிக அளவில் இருக்கனால உங்களுக்கு டைஜஷன் ப்ராப்ளம் எதுவும் ஏற்படாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட வாங்க. பாபாய். ஆனால் நீரிழிவு நோயாளிகளுக்கு இதை தாளித்து சாப்பிடலாம். நாட்டு சர்க்கரை வந்து லைட்டாக சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை ரொம்ப சேர்த்துக்கூடாது. நாட்டு சர்க்கரை இருந்தாலும் சர்க்கரை சர்க்கரை தான், கெமிக்கல் இல்லை அவ்வளோதானே தவிர மற்றபடி சர்க்கரை சர்க்கரை தான். வெங்காயம் பொடி பொடியாக இது வந்து உப்புமா மாதிரி செஞ்சுக்கலாம். மாவு குறை குறைன்னு தான் அரைச்சிக்கிறோம் அந்த புட்டுக்கு. அதனால் இப்படி வேக வச்சுட்டு பொடி பொடியாக வெங்காயம் நறுக்கி போட்டு தாளித்து அந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம் நீரிழிவு நோயாளிகளுக்கு. Okay friends, bye bye.